நல்லா புரிந்து கொள்ளுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. மார்க்கம் என்பது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் தான் அதனுடைய உரிமையாளர்கள். மார்க்க அறிஞர்கள் விளக்கங்களை எடுத்து சொல்லக்கூடியவர்கள் தான். நான் ஏன் இப்ப உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தோணலாம். பின்னால் வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் அப்போதுதான் புரிந்து பார்த்தால் ஓஹோ இதுவெல்லாம் இருக்கிறதோ என்ற அடிப்படை உங்களுக்கு புரியும். அடுத்து யாரின் மூலமாக விளங்குவது, யாரை கொண்டு விளங்குவது? ஆம், எங்களுடைய அக்கீதா குர்ஆன் சுன்னாதான். ஆனா எப்படி புரிவது? முதல் புரிதல் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்தவர்கள், அவர்களோடு பாடம் கற்றவர்கள், அவர்களிடமிருந்து மார்க்க கல்வியை பெற்றவர்கள் யார்? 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 சஹாபாக்கள். சஹாபாக்கள். இவர்கள் எப்படி புரிந்தார்களோ அந்த வழியில் புரிந்தால்தான் நேர்வழியிலே செல்ல முடியும். என்ன அப்துல் பாசிஜி புதுசா சொல்றீங்களே, ரெண்டு தானே குர்ஆன் சுன்னாதான் அக்கைதான்னு சொன்னீங்களே, ஆனா இப்ப மூணாவதா உன்னை கொண்டு வந்து நுழைக்கிறீங்களே. இல்ல இல்லை, இந்த குர்ஆன் சுன்னாவை புரிவதற்கென்று வழி இருக்கிறது. மா அன அலைஹில் யௌம வ ஸஹாபி, நானும் என் தோழர்களும் இன்றைய தினத்திலே எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள். புரிஞ்சாங்களான்னு பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அஸ்ஸாபிக் வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், ஹிஜ்ரத்திலே முந்திச் சென்றவர்கள் அன்சாரிகள், வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான், அவர்களை நேரான வழியிலே யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொள்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருன் நாசி கர்னி தும்மல்லதீன யலூனஹும் தும்மல்லதீன யலூனஹும், சமுதாயத்திலே சிறந்தவர்கள் என்னுடைய சமுதாயத்தவர்கள், அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள், அவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இர்பால் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், வஅதனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌஇதத்தன் பலீகா வஜிலத் மின்ஹல் குலூப் வதரஃபத் மின்ஹல் உயூன். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு அறிவுரை செய்தார்கள். கொஞ்சம் கேளுங்கள். அறிவுரை செய்தார்கள். அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது எங்கள் உள்ளமெல்லாம் அல்லாஹுடைய அச்சத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தன.
யா ரப், எங்களுடைய கண்கள் எல்லாம் கண்ணீரை வடித்துக் கொண்டிருந்தன. அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது கஅன்னஹா முவ்இதத்துன் முவத்திஅ, ஒரு பிரிந்து செல்பவர் செய்யக்கூடிய அறிவுரையை போன்று இருந்தது. யார் அறிவுரை செய்கிறார்கள்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் கேட்டோம், ஃபௌசினா ஃபமாதா தஅஹது இலைனா யா ரசூலல்லாஹ், என்ன எங்களுக்கு அறிவுரை செய்கிறீர்கள், ஏதாவது அறிவுரை செய்யுங்கள். ஊசிக்கும் பிதக்வல்லாஹ், வசியத்துல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா வ வசியத்துர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய அறிவுரை, வலகத் வஸைனா அல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்லிக்கும் வ இய்யாக்கும் அனித்தகுல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கும் சரி, உங்கள் முன்னால் உள்ளவர்களுக்கும் சரி, அல்லாஹ் அறிவுரை செய்திருக்கிறான். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். யாரை அஞ்சிக் கொள்ளுங்கள்? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அறிவுரை செய்தார்கள், ஊசிக்கும் பித்தக்வல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லப் போகிறார்கள். فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا.
எனக்கு பின்னால் நீங்கள் வாழ்ந்தால் மிக அதிகமான
கருத்து வேறுபாடுகளை பார்ப்பீர்கள். மிக அதிகமான, மிக அதிகமான கருத்து வேறுபாடுகளை பார்ப்பீர்கள்.
அந்த ஜமாத்துக்கு போனா அவர் ஒன்னு சொல்லுவார், இந்த ஜமாத்துக்கு போனா அவர் ஒன்னு சொல்லுவார், இந்த இமாம்கிட்ட கேட்டு அவர் ஒரு ஃபத்வா சொல்லுவார், இந்த இமாம்கிட்ட கேட்டு அவர் ஒரு ஃபத்வா சொல்லுவார்.
இப்படி இஹ்திலாஃபன் கசீரா, அதிகமான கருத்து வேறுபாடுகளை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்ப என்ன செய்யணும் நீங்க? ஃபஅலைக்கும் பிசுன்னதி,
ஃபஅலைக்கும் பிசுன்னதி, என்னுடைய சுன்னாவிலே நீங்கள் இருங்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவிலே நீங்கள் இருங்கள். வசுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன், என்னுடைய நேர்வழி பெற்ற கலீஃபாக்களுடைய வழிமுறையில் நீங்கள் வாருங்கள்.
வஅத்து அலைஹா பின்னவாஜித்,
கடவாய் பற்களால் அதை
பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்.
சுப்ஹானல்லாஹ். யாரை யாரோடு சேர்க்கிறார்கள்? என்னுடைய வழிமுறை, என் நபித்தோழர்கள் எந்த வழியில் வந்தார்களோ, குலஃபாக்கள் எந்த வழியில் வந்தார்களோ அந்த வழிமுறை.
இந்த வழிமுறை எப்படி?
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தால் அந்த வழியில் வர வேண்டுமா? உமர் ரலியல்லாஹு வந்தால் அந்த வழியில் வர வேண்டுமா? உஸ்மான் ரலியல்லாஹு வந்தால் அந்த வழியில் வர வேண்டுமா?
இப்படி தனிப்பட்ட சஹாபி அல்ல,
தனிப்பட்ட
சஹாபி அல்ல, ஒட்டுமொத்த சஹாபாக்களும் எந்த வழியில் வந்தார்களோ
அந்த வழியில் வாருங்கள்.
புரியுதா? விளங்குதா உங்களுக்கெல்லாம்? ஒட்டுமொத்த சஹாபாக்களும், சில சஹாபிக்கு இந்த ஹதீஸ் கிடைச்சிருக்காது, சில சஹாபிக்கு இந்த ஹதீஸ் கிடைச்சிருக்காது, சில சஹாபிக்கு அந்த ஹதீஸ் கிடைச்சிருக்காது, சில சஹாபிக்கு அந்த ஹதீஸ் கிடைச்சிருக்காது. ஆனா ஒட்டுமொத்த சஹாபாக்களுக்கும் தெரியாத ஹதீஸ் இருக்குமா? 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 இருக்காது. அப்ப ஒட்டுமொத்த சஹாபாக்களும் எந்த வழியில் வந்தார்களோ அந்த வழியிலே வாருங்கள். பிஃபஹ்மி ஸஹாபா. எங்களுடைய கொள்கை குர்ஆன் சுன்னாதான், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எங்களுடைய பலகீனமான இந்த அறிவை கொண்டு காலையில எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை உலக வேலைகளிலே கலந்து கொண்டு ஏதாவது பயானுக்கு மட்டும் நோட்ஸை பார்க்கவுமே, இந்த குறுகிய அறிவை விட்டுவிட்டு வாழ்க்கை முழுவதையும் குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் அர்ப்பணமாக்கிய அந்த நபித்தோழர்களுடைய சிந்தனையை முதலிலே வையுங்கள். அந்த சிந்தனையில் இடம்பெறாவிட்டால் இஜ்திஹாத் செய்து முடிவு செய்து கொள்ளுங்கள். இதுதான் அகீதா.